பார்வையில் மறைந்த காதல். வாழ்க்கையின் கடைசி ஒளிக்கீற்றா? சேகர் ஒரு நேர்மையான சாதாரண வாழ்க்கையை விரும்பும் குடும்ப மனிதன். ஜானகி என்னும் ஜானு அவனுடைய மனமுருதும் அன்போடு வாழும் மனைவி. சேகர் ஜானகி தம்பதியினர் ஒரு கல்யாணத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்புகின்றனர். போகும்போது மகிழ்ச்சியாவிருந்த ஜானகி திரும்பும்போது கோபமாக மாறுகிறாள். சேகர் குழப்பத்தோடு அவளை பார்க்க, வீட்டுக்குள் நுழைந்தவுடன் ஜானகி அவனை குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறாள். மண்டபத்தில் உள்ள ஒரு பெண் சேகரை ஏன் அப்படி பார்த்தாள் என்று. என்னவாக இருக்கும் என்று நானும் யோசித்து மண்டை காய்ந்ததுதான் மிச்சம். பயணம் முடிந்து வீட்டிற்குள் நுழைந்த நொடியே வெடித்தாள். யார் அவ? கல்யாண மண்டபத்துல வச்ச கண்ணு அப்படியே இருக்க 10 பேர் பாக்குறாங்களேன்னு கூட இங்கிரம் இல்லாம உங்களையே விழுந்துற மாதிரி பாத்துட்டு இருந்தாளே, அவளுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? எத்தனை காலமா தொடர்பு? இழுத்தறியா? கல்யாண பொண்ண கூட ஏறிட்டு பாக்கலனா? மெல்ச்சசத்துக்கு பயந்து அழுது நம்ம குழந்தைய தூக்கிக்கிட்டு வெளியில வந்து வந்தானா? முகூர்த்தம் முடிஞ்சு மண்டபம் பாதி காலியாகிற நேரம் கழிச்சுதான் உள்ளே வந்தேன். ஜானகி அவனை குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறாள். மண்டபத்தில் உள்ள ஒரு பெண் சேகரை ஏன் அப்படி பார்த்தாள் என்று ஜானகியின் சந்தேகம் தீவிரமடைகிறது. சேகர் புரியாமல் தவிக்கிறார். அவள் பார்வையின் தீட்சண்யம், ஆசை, ஏக்கம் யாவும் ஜானகியின் கண்களால் பேசப்படுகிறது. சேகர் மனத்தில் குழப்பம். ஆனால் அவள் குற்றச்சாட்டுக்களுக்கு நேராக எதிர்வாதம் செய்தாலும் அவள் எதை பார்த்து இப்படி சொல்கிறாள் என அறியாமல் விழித்தான். இந்த விளையாட்டுக்கு நான் வரல. நீயா ஏதோ
கற்பனை பண்ணிக்கிட்டு சண்டை போடுற.
நான் உண்மையதான் சொல்றேன். சாதாரண பார்வையில்ல, ஆண்டாண்ட காலமாய் ஆசை வச்சு நேசிச்சு பழகிய ஒருத்தி ஒரு இடைவெளிக்குப் பிறகு தன் ஆள பாக்கற ஏக்கப் பார்வை. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள எந்த பொண்ணும் அப்படி பார்க்க மாட்டார். நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கட்டாயமா உங்களுக்குள்ள ஏதோ இருந்திருக்கு. அவ பார்வையோட தாக்கத்தை தாங்க முடியாம தான் நீங்க வெளிய இருக்கீங்க. தேவையில்லாம சண்டை போடாத. இந்த குற்றச்சாட்டு கடவுளு கூட இருக்காத என்றேன். அவள் நம்பத் தயாரில்லை. குழந்தையை தொட்டிலில் ஆட்டிவிட்டு தரையில் அழுத்தமாக அமர்நாள். இனி பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாள், எனக்கும் கொடுக்க மாட்டாள் என தெளிவாகத் தெரிந்தது. மாப்பிள்ளை என் அண்ணன், என் தோழன். அவனை தொடர்பு கொண்டு காலையில் நடந்த கல்யாணத்தை வீடியோ போட்டோ எடுத்த வீடியோகிராஃபரின் விலாசத்தை கேட்டு வாங்கிக் கொண்டேன். குழந்தையை பக்கத்து வீட்டில் விட்டு பார்த்துக் கொள்ளச் சொல்லிவிட்டு ஜானகியுடன் வீடியோகிராஃபரை பார்க்கப் போனேன். வீடியோ ஃபுட்டேஜ்களை கம்ப்யூட்டரில் ஏற்றி வைத்திருந்தார்கள். அதை ஓடவிட்டு, பாரு, அவ இதில் யாருன்னு சொல்லு என்றேன். உன்னிப்பாக பார்த்து கொண்டு வந்தவள் ஒரு இடத்தில் இவதா இவதா என்று அலறினாள். பார்த்தேன், அசந்து போனேன். பேரழகு எங்கேயோ பார்த்த ஞாபகம். வீடியோவில் அந்த பெண்முகம் தெளிவாக தெரிகிறது. அதைத்தான் ஜானகி சுட்டிக்காட்டுகிறாள். பெயரும் விலாசமும் தெரிந்து கொண்டு அவளது வீட்டுக்குச் செல்கிறார்கள். ஜானகி வெளியே நின்று கொள்கிறாள். ஆனால் உள்ளம் சூறையாடப்படுகிறது. இவளா என்னை பார்த்தவள்? அதுவும் காதலோடும் ஏக்கத்தோடும்.
வாங்க சேகர்.
மனசுக்குள் ஒரு பட்டாமூச்சி படபடத்துக்கிட்டிருந்துச்சு.
பிரியமானவர் யாரோ பார்க்க வரப்போறாங்கன்னு நீங்களே வந்தது சர்ப்ரைஸ். காலைல தான் கல்யாணத்தில் வச்சு உங்கள பார்த்தேன். வந்து என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? காலேஜ்ல உங்க ஜூனியர்னா. உங்க பங்க்சுவாலிட்டி, சின்சியாரிட்டி, டிரெஸ் பண்ணும் ஒழுங்கு, பெண்களிடம் வழியாமல் கண்களை நேருக்கு நேர் பார்த்துப் பேசும் நேர்மை, படிப்பில் முதன்மை, அது மட்டுமா, கவிதை கதைன்னு எழுதி கல்ச்சுரல் புரோகிராமில் அசத்தலாக ஓரங்க நாடகம் போட்டு அசத்துவீங்க. பன்முக ஆற்றல் இருந்தாலும் அதற்காக அலட்டிக்கவே மாட்டீங்க. படிக்க வந்த இடத்துல அதுவும் ஒரு சப்ஜெக்ட் என்கிற மாதிரி நடந்துக்குவீங்க. எல்லாத்துக்கும் மேல பெண்கள் விஷயத்தில் நீங்கள் ஒரு ஜென்டில்மேன். நீங்க எது சொன்னாலும் செய்யத் தயாராய் கேர்ள்ஸ் உங்களை மொய்க்கும் போது அவர்களின் எதிர்கால நல்வாழ்க்கைக்கு வாழ்த்துச் சொல்லி நாசூக்காய் விலகிடுவீங்க. வெயிட் வெயிட், அடுக்கிட்டே போறீங்க. ஆனா எனக்கும் உங்கள பத்தி ஒண்ணுமே தெரியாது. சாரி, உங்க பேரை கூட இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் அவசியம் ஏற்பட்டதால. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆனந்தி? ஓவியம்.காம்னு ஆன்லைன் வர்த்தகம் ஆரம்பிச்சு ஓவியர்களிடமிருந்து படம் வாங்கி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பா கோவையல் மில் நிர்வாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா டாக்டர், நர்சிங் ஹோம் போயிருக்காங்க. மேரேஜ் ஆயிடுச்சா? உங்களைத்தான் நினைச்சிருந்தேன். ஆனா மனசுல இருந்ததை சொல்ல வாய்ப்பு அமையல. இன்னைக்கு கல்யாண மண்டபத்துல குழந்தையோடு உங்களை பார்த்தேன். இனி எனக்கு வாய்ப்பில்லைன்னு முடிவாயிடுச்சு. நீங்க கிடைக்கல. அட்லீஸ்ட் உங்கள போல ஒருத்தர் கிடைத்தால் கல்யாணத்தை பத்தி யோசி. நிறைந்த அவள் கண்களை நீண்ட நேரம் ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. கல்லூரி நாட்களில் கொஞ்சம் காதலிக்கவும் செய்திருக்கலாமோ என்று உள்ளூர ஒரு எண்ணம் ஓடுவதை தவிர்க்க முடியவில்லை. மனதை இறுக்கிக் கொண்டு நிச்சயம் கிடைப்பார், வாழ்த்துக்கள் என்று வெளியில் பாய்ந்தேன். உங்களை சந்தேகப்பட்டதுக்கு மன்னிச்சுக்குங்க. எப்பேற்பட்டவங்களாம் உங்களை ஆசைப்பட்டிருக்காங்க. மனச விடாம நல்லவரா இருந்து என்ன தேர்ந்தெடுத்து கட்டியிருக்கீங்க. உங்கள போய் என்று கண்ணீரை காட்டினாள். போதும் போதும், நட மூக்கு முகரையும். என்னையும் அறியாமல் எரிந்து விழுந்தேன். அடுத்த நொடியே திடுக்கிட்டேன். தாலி கட்டிய நாளிலிருந்து இந்த 2.5 வருடத்தில் ஜானகியை ஒரு சுடு சொல்லும் சொன்னதில்லை. இப்போதுதான் முதன் முதலாக எரிந்து விழுந்திருக்கிறேன். டாக்ஸியில் புறப்பட்ட போது ஆனந்தியின் வீட்டை இன்னொரு முறை திரும்பி பார்த்தேன். இனிவரும் காலத்தில் ஜானகி மேல் அடிக்கடி எரிந்து விழுவேனோ என்ற பயம் ஏற்பட்டது.